வருதா? திரும்ப போயிடுச்சு. தம்பி தம்பி இதெல்லாம் பண்ணாதீங்க தம்பி. மாதிரி ஏய் தம்பி, என்ன பண்றீங்க?
சூப்பர் மாடு, உங்க பேரை நீங்க கெடுத்துக்காதீங்க.
என்னப்பா வெளியில வந்துருமா?
மாடு வெளில போட்டுப்பா.
என்னப்பா வந்துருமா? வராதப்பா. மாடு வருது, இன்னும் கொஞ்ச நேரத்துல வெயில் வந்துரும் நினைக்கிறேன்.
மாடுபிடி வீரர்கள் இந்த மாட்டை பிடிங்கப்பா. சும்மா போய் எல்லாரும் ஓர ஓரமா நின்றுட்டு இருக்கீங்க. எல்லாம் பள்ளிக்கூடத்துல நேரம் வந்துட்டானுங்க போல இருக்கு எல்லாரும். மாடு வெளியே வரலனாக்கா கயிறை போட்டு இழுத்து வெளியே தள்ளுப்புங்க. மாட்டுக்கு சொந்தக்காரவங்க இவ்வளவு சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். நல்ல மாடு,
ஆனா இந்த பத்திரிகை துறை தண்ணி கொடுங்கண்ணே, தண்ணி கொடுங்க.
நல்ல மாடுப்பா, நீங்களே கெடுக்கிறீங்க அந்த மாட்டை.
ஆனா விழா கமிட்டி 10 கிலோ டீஷர்ட் போட்டுருக்கீங்களே, தென்போர்ஸ் இளைஞர்கள் தண்ணி கொடுங்க பிளீஸ். மாட்டுப்பட்டில் எடுத்துட்டு அவங்க ரெண்டு நாள் போகணே. அண்ணா ஐயா பெரியவர அவர் கூப்பிடுறானே. அண்ணா சாரி, கோச்சுக்காதீங்க, டைம் இல்ல, கோச்சுக்காதீங்க. கயிறு போட்டு வெளில இழுத்துருங்க பிளீஸ். கயிறு போட்டுருங்க, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. நேரம் 20 மாடு விட்டுருக்கலாம். கயிறு போட்டுருங்க பிரதர். சாரி, டைம் முடிஞ்சு போச்சு, கயிறு போட்டுருங்க. அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க. மாடுபிடி வீரர்கள் யாரும் எதுவும் தொட வேண்டாம், பிடிக்க வேண்டாம். நீங்க ஆல்ரெடி பிடிக்க மாட்டீங்க, அது பிரச்சனை இல்லை. கயிறு போட்டு இழுத்துட்டு போயிருங்க பிரதர் பிளீஸ்.
உங்க சொந்த மாட்டை நீங்களே அசிங்கப்படுத்திட்டீங்க கடைசியில.
பிரதர் விட்டுறாங்க பிரதர், கூட்டி போயிருங்க பிளீஸ், ரெக்வஸ்டா. ஏய் தம்பி, என்ன தம்பி பேர சொல்லு, அது விளையாண்டா பரவாயில்ல. இவ்வளவு நேரம் டைம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்காங்களா? எழுத்துருப்பா தம்பி.
வெளியில போன மாட்டை சும்மா தேவையில்லாம உள்ள அனுப்பி விட்டு வெளியில விடுறதெல்லாம்
தம்பி மாட்டை இழுத்துட்டு போப்பா.
உண்மையிலே போதிய டைம் கொடுத்தாச்சு, கொஞ்சம் வெளில விட்டு பண்ணாலும் 20 மாடு கொடுத்தீங்களே, யோசிச்சு பாருங்க. பாவம் பின்னாடி நிக்கிறவங்களாம்.
சிவப்பு சட்டை எங்களுக்கு டைம் இல்லை.
தேக்காளி செல்வத்துக்கு டைம் அதிகமா கொடுத்தாச்சு.
சிவப்பு சட்டை எங்களுக்கு டைம் இல்லை, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, இழுத்துட்டு போ மாட்டை. என்ன பேச காட்டிட்டு இருக்கோம்.
அங்க தண்ணி கொடுக்கணும், மீடியா நண்பர்களுக்கு தண்ணி கொடுக்கணும்.
ஓ, ஏன் மாட்டை விடுறியா?
ஏய் தம்பி,
தம்பி எப்படி போட்டாலும் ஒரு பிரைஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஏய் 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 புரியுங்க
எழுந்துருப்போம்.
சார், போலீஸ் வண்டி எடுத்துருவாங்க. டாடா ஏஸ் எடுத்துருவாங்க சார். போலீஸ் அங்க நிக்கிறவங்க டாடா ஏஸ் எடுத்துருவாங்க.
முதல்ல அந்த மாடு கொண்டு வந்த ஆளு எல்லாத்தையும் பிடிச்ச கண்டுபிடிச்சி வெளியே தள்ளுப்பா.
டாடா ஏஸ் ஏறுவாங்க. டாடா ஏஸ் எடுத்துருவாங்க.
தேவையில்லாம அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சேப்பு சட்டை உனக்கு என்னப்பா வேணும்?
அராஜகம் அங்க போய் வச்சுக்கீங்க. மாடை பிடிச்சீங்கன்னா வெளியில ஓடி விடுங்க. அரை மணி நேரம் விளையாட்டு இருக்கீங்களா நீங்க?
ஓ, கொடுக்கறதே ஒரு மணி நேரம் மாடு வேஸ்ட் பண்ணணும். போடுச்சா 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 போடுச்சா.
தம்பி பின்னாடி கை வச்சு பாரு, சிகப்பு ஏதாவது வருதான்னு.
குத்து குத்து.
உள்ள போயிருச்சுடா கொம்பு.
ஏண்டா தம்பி முன்னாடியே மாடை பிடிச்சி இழுத்துட்டு போங்க போன்னு கெஞ்சிரம்ல உங்களை.
அவன் கொம்பு உள்ள போனாலும் அவன் அடங்கலைங்க. பிரதர்
சேப்பு சட்டை மாடை பிடிச்சி இழுத்துட்டு போப்பா.
அப்படியே அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க, சேர்ந்து போயிடும்.
மாடை கொஞ்சம் ஸ்பீடா பண்ணுங்க. மாடு எல்லாம் கடைசி வரையும் நிக்குது. செங்கிப்பட்டி ரோடு வரையும் நிக்குது மாடு. மாடை பூசை பண்ணுங்க. வாடி வாசல்,
தம்பி டைம் கம்மியாக தான்ப்பா இருக்கு, டைம் அதிகமா இல்லை. சிவப்பு சட்டை
சார்,
அடுத்த மாட்டை அவுத்து விடுவோம்.
சைடு.
வாடி வாசல் கொஞ்சம் வேகமா கைக்காக அவுத்து விடுங்க மாடை.
அண்ணே அடுத்த மாடு அவுத்துடுங்க, போயிரு, அடுத்த மாடு அவுத்துருங்க.
என்ன தம்பி
அண்ணே இந்த பத்திரிகை துறை நண்பர்கள் தண்ணி கொடுங்க, பத்திரிகை துறை நண்பர்கள் தண்ணி கொடுங்க. இந்த விழா கமிட்டி பத்திரிகை துறை நண்பர்கள் தண்ணி கொடுங்க.
சிவப்பு சட்டை தம்பி, சிவப்பு சட்டை கூட்டிட்டு போயா.
மாடுபிடி வீரர்கள்லாம் எதுக்கு பள்ளி மாதிரி போய் ஒட்டிட்டு உட்காந்துருக்கீங்க? மாடை போய் பிடிங்கப்பா.
அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்ப்போமா?
இதுதான் டோக்கன் வாங்கிட்டு வந்தீங்களா உள்ளார எல்லாரும்?
தம்பி சிவப்பு சட்டை மாட்டை கூட்டிட்டு போயா. உன் மாடு தானே, நான் அடுத்த வீட்டு மாடு பேர் எப்படி நின்று பாக்குறேன்?
அவன் மாடுதான் அது. முந்தா நாட்டு வரைக்கும் மழை நல்லா தெரிஞ்சுச்சு, இன்னைக்கு தானே அவன் மாடு.
ஐயோ, கண்ட்ரோல் இல்லாத மாட்டை ஏன் இங்க கொண்டு வந்து எங்களை பாவத்தை கெடுத்து?
திருச்சி நத்தமாடிப்பட்டி அரைக்களம் மாடு. திருச்சி நத்தமாடிப்பட்டி அரைக்களம் மாடு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு காரணம் தான் சார். அந்த தொங்குது பாருங்க பைக்கு, அதை எப்படியாச்சும் அரையணும். அதனால இந்த 200 மாடு பின்னாடி கிடக்கு கடையில இருந்து 200 மாடு பின்னாடி கிடக்கு. இது ஃபர்ஸ்ட் மாடு வந்திருக்கு. 199 மாடு பின்னாடி கிடக்கு.
சிவப்பு சட்டை 600 மாடு நாங்க விட்டா ஆகணும். உன் மாடுக்கு முன்னாடி சீன் பார்த்துருக்க முடியாது.
அவன் தேவைதான் பண்ணிட்டு இருக்கான். அவன் முடிச்சு வெளியே தள்ளி விடாது சொல்லிவிட்டான்.
சிவப்பு சட்டை
வெளியே மாட்டை வெளியே இழுத்து போறான்.
ஏன் நீ ஃபேஷன் ஷோ காட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஆரோ நினைக்கிறேன் தெரியாம நம்மளும் ஏங்க அது போகாதுங்க.
இன்னொரு மாட்டை அவுத்து விடுங்க.
அது இது வரைக்கும் வாடி வாசல சந்திச்சதில்லை. இப்பதான் வந்திருக்கு. கார் பைக் போட்டோன்னா ரெடியா வந்திருக்கு. அது போகாது. அது பழகணும். இந்த பழகப்பட்ட மழை தான் பின்னாடியே ஓடி இருக்கு, போகாதுங்க அது. கிளம்பிட்டா, கிளம்புடா கிளம்புடா. ஆஹா
அண்ணா போகாத போகாத, ஓரமா போன ஓரமா போன ஓரமா போன ஓரமா போ. பின்னாடி மாடு வந்தாலும் பார்த்துக்கிட்டு போ.
அப்பா அடுத்த மாட்டை அவுத்து விடுங்கப்பா. அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
வாடி வாசல் தரங்க, வாடி வாசல் தர.
ஆனா அடுத்த மாடு சீட்டு வாங்க. ஏ தம்பி கொஞ்சம் கீழே இறங்குங்க. வாரியாசன் அந்த கேலரி தள்ளி விட்டுறாங்க, கீழே இறங்க தம்பி.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்கப்பா. ஏன் போட்டு லேட் பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த மாடோட சேர்ந்து இந்த மாடு போயிடும். அவுத்து விடுங்க.
ஐயா சிவப்பு சட்டை, எங்க பாவத்தை வாங்குறதுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. நேரம் 10 மாடு அவுத்துட்டு போனாங்க. மாடுபிடி வீரர்கள் கேர்ஃபுல்லா இருங்கப்பா, கேர்ஃபுல்லா இருங்க நீங்க.
மாடு அவுத்துவாங்க, நிறுத்துங்க. மாடு அவுத்துவாங்க, நிறுத்துங்க. க்ளோஸ் பண்ணுங்க, வேற லாக் பண்ணுங்க, வேற கட்டுங்க. கேட்டை லாக் பண்ணுங்க, கேட்டை லாக் பண்ணுங்க, லாக் பண்ணுங்க. நீ மாடு வந்து பாத்துக்கோங்க. ஏய் அறுக்காத, மாட்டை அறுக்காத, மாட்டை அறுக்காத. ரோடு வாசல்ல க்ளோஸ் பண்ணியா? மாட்டை அறுக்காத, ரோடு வாசல்ல க்ளோஸ் பண்ணு.
சார்பாக காவல் தெய்வம் செங்குறிச்சி 8 கருப்பு கோவில் மாடு தான். காவல் தெய்வம் செங்குறிச்சி 8 கருப்பு கோவில் மாடு. மாடு உண்மையில சூப்பர் மாடு. மாட்டோட ஓட ஒதுக்கி நல்ல மாடு. எப்ப ஒதுங்கிக்கப்பா தம்பி. நல்ல மாடு கோவில் மாடு ஒரு ஒதுங்கியா தம்பி. விராலிப்பட்டி கொடி சார்பு அந்த மாடுதான். தம்பி தம்பி தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. கயிறோட இழுத்து விட்டுருக்கீங்க. கே பிரிமின் தலைமை ஆசிரியர் தத்துவ சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
மாட்டு கழுத்தா
அது கொஞ்சம் எடுத்து விடுங்க, மாட்டிச்சு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு கயிறோட கொண்டாந்து விடுறீங்க. இந்த புரியுங்க. கேத்ரின் மேரி தலைமை ஆசிரியர் ரொக்க பரிசுப்பா.
கைத்தோட மாட்டை விடாதீங்க, கைத்தோட மாடு விடாத.
சிங்கப்பூர் ஒரே ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு நல்லா விளையாடக்கூடாது நீங்க. அதட்டி நீங்க ஓட்டி போறாங்க. ஒரு வருஷம் மாடு உட்காதே, கூட்டம் அதிகமா இருக்கு. மாடு உட்காது. ஏறிட்டு மாடு இருக்கு, மாடு இருக்கு. மொட்டை தலையா ஓரம் பண்றா. ஆஹா, போனதை இழுத்து விடுறானே தம்பி. தேங்காய் அள்ளி போடாத தம்பி, தேங்காய் அள்ளி போடாத, தேங்காய் அள்ளி போடாத. அதே மாடை உட்காந்து ஒரு சில பாட்டுங்க. தேங்காய் அள்ளி போடாத தம்பி. நல்ல மாடுறா. மாட்டை பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு, மாட்டுக்கு பரிசு, மாட்டை பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு. தம்பி தம்பி மாட்டோட ஓனர் ஒதுங்க. அப்படியே அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? ஆனா ஒரு நிமிஷம் பெரிய கேரளாமா அருமையான மாடு. விவோ சார் அவுக்கிற மாடு யாருமே பிடிக்கிறீங்க. நல்ல மாடு. மாட்டை பாராட்டி மாண்பு கனிமவளத்துறை அமைச்சர். ஆனால் ரங்கத்தையில போட்டுறோம்.
ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாண்டோட மாட்ட போனேன், அள்ளிக்கிட்டு போயிருக்க முடியாது. அரை கிலோ ரத்தம் பிளட்டு கூட கூட.
கோட்டை தாலுகா தச்சங்குறிச்சி
தச்சங்குறிச்சி கரம்பையன் மாடுப்பா.
இளைஞர் நற்பணி மன்ற சார்பாக
தச்சங்குறிச்சி கரம்பையன் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு மாடு அவங்களை ரிட்டர்ன் நம்பிட்டான் பாரு. ஒருத்தர் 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 ஒரு கண்ணுக்குட்டி இன்னொரு கண்ணுக்குட்டி பிடிக்குது. எந்த கண்ணுக்குட்டி ஜெயிக்குதுன்னு பாப்போம். குடி கண்ணுக்குட்டி ஜெயிக்குதா இல்ல மாட்டு கண்ணுக்குட்டி ஜெயிக்குதுன்னு பாப்போம். ஒரு படி மட்டும் குடிகார கண்டுக்குட்டி வெற்றி பெற்றிருப்பா. குடிகார கண்டுக்குட்டியை பாராட்டி மாண்பு அமைச்சர் சிவ மேயனார் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணி உலகம் சிறப்பு பரிசு. மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. ஒருத்தர் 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 மட்டும் நல்லா படி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி, கைத்தட்டி உற்சாகப்படுத்தி காலையில அள்ளி பில்லி படல் எடுக்கிறாங்க. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. மாடுபிடி வீரர் வந்து வாழ்த்துக்கள் வந்து பரிசு வாங்கிக்க. நீ என்னன்னு எல்லா மாட்டுக்கும் துண்டு வச்சுக்கிற யாருங்க அவரு?
டிராவல் பேக்கு வேட்டு துண்டு ஒன்று விழா கமிட்டி சார்பாக கொடுக்கப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட வந்து 18 பேரும் வெற்றி பெற்றார். அது ஏறா ஓடிடுறா. ஆஹா, இன்னும் வாய்ப்பு இருக்கு. தூக்கி போட்ட உனக்கு மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி மாண்பு அமைச்சர் சிவவி மேயர் சிறப்பு சிறப்பு இருக்கு.
தம்பி
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். செங்கிலே நாடு தத்தங்குறிச்சி சவரியர்படி கோயில் சாயம் எடுப்பான். கே கே செல்லப்பாண்டியன் உலகம் ரொக்க பரிசுப்பா.
வேஷ்டி துண்டு
மாவட்ட சிறப்பு பரிசு. ஒன்றிய செயலாளர் திரு பரமசிவம் ஐயா வழங்கும் எஸ்ஆர் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
பரிசு
மாண்பு முதலமைச்சர் சார்பாக மாண்பு அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒருத்தர் மட்டும் மாண்பு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யனார் சிறப்பாக ரொக்க பரிசுப்பா. அடுத்த வர மாட்டை பாராட்டி ஒரு பரிசு. தச்சங்குறிச்சி மலையாளி மகன் விக்கி மணி மாறுப்பான். ஒரு மணி பரிசு விக்கி மணி மாறுப்பான். ஒருத்தர் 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 மட்டும்.
மகாராஜா வழங்கும்
அழகடா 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 அழகடா. எல்லாம் விஜயகாந்த் ரசிகரா இருக்கும். பேக் சைடு பயங்கரமா வருது.
மாட்டு
காருக்கு சிறப்பு எல்லா மாட்டுக்குமே வேட்டு தின்று ஒன்றை சேரும் தமிழக உலகம் டிராவல் பேக். தொந்தரவு பண்ணாங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாடு வெற்றி பெற்றது. கயிறோடு மாடு விடாதீங்க. அடுத்து வர மாட்டுக்கு மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் தச்சங்குறிச்சி பிரவீன் பிரசாத் மாடு. அண்ணே ட்ரம் செட் போதும் நிப்பாட்டுங்க. ட்ரம் செட் போதும் நிப்பாட்டுங்க. அண்ணே ட்ரம் செட் போதும் போதும் நிப்பாட்டுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சண்டை போட்டு கூட உள்ள போய் பிடிக்காத தம்பி. விடுறா விடுறா அதை விட்டுருக்கா விட்டுறா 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 தம்பி. டேய் விட்றா தம்பி, கண்ணு விட்டுறா விட்றா, மனசு விட்டு போகுது. டேய் விட்றா, மாட்டுக்கு போய் வேட்டை கொடுத்துட்டு கண்ணு விட்டு தாண்டா கொம்புட்டுலேயே எடுத்து போடுவான். பெரிய மாடுகள் ஒண்ணு செய்யாது.
தம்பி மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு
அதுக்கு பரிசு இல்லப்பா. கூட்டம் கூட்டமா இருந்ததுனால வேட்டையும் கிடையாது, துண்டும் கிடையாது. ஐயே நான் கூட புலி வந்துருச்சு இல்ல பார்த்தேன். ஐயே அப்பா ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா. சிவவி மெய்யனார் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
இந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு இல்லப்பா, கேன்சல்பா. கூட்டமா வந்ததுனால பரவர வந்ததுனால கேன்சல் ரொக்க பரிசு. மாறிட்டு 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 மொட்டை தலையா ஓரம் பண்றா. ஆஹா, போனதை இழுத்து விடுறானே தம்பி. தேங்காய் அள்ளி போடாத தம்பி, தேங்காய் அள்ளி போடாத, தேங்காய் அள்ளி போடாத. அதே மாடை உட்காந்து ஒரு சில பாட்டுங்க, தேங்காய் அள்ளி போடாத தம்பி. நல்ல மாடுறா. மாட்டை பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு, மாட்டுக்கு பரிசு, மாட்டை பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. தம்பி தம்பி மாட்டோட ஓனர் எதுங்க? அப்படியே அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? ஆனா ஒரு நிமிஷம் அவருக்கு கேசம் பெருசு மாடுப்பா. அழகுடா அழகுடா. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பண்ணி ரொக்க பரிசு வந்து வாங்கிக்க மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அப்பு கனிம வளங்கள் அமைச்சரான ரகுபதி வழங்க ரொக்க பரிசு. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு தொந்தரவு பண்ணா தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது.
மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்கப்பா.
அந்த பேரிகேட் மேல இருக்கவங்க கொஞ்சம் இறக்கி விடுங்க கீழே.
தம்பி எல்லாம் மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்க.
நம்பர் 15 தம்பி, நம்பர் 15 வெளியே அனுப்புங்க.
போங்க. கத்தி விடுங்க, இறங்க முதல்ல.
இப்ப அவுக்காதா, அவுக்காதீங்கப்பா.
தம்பி எப்ப அந்த கமிட்டி பாரு, பேரிகார்ல உட்காந்து கொள்ள இறங்கி சொல்லு. பேரிகார்ல உட்காந்து இறங்க சொல்லு. தொண்ணூறு இறங்குங்க வச்சு நீங்க
டாடா செட் ஆகாதுண்ணே.
உட்காந்துருக்கோம், இறக்கி விடுப்பா. மாடா உட்காத தம்பி, மாடா உட்காத. கமிட்டி பேரிகார்ல உட்காந்துருக்கோம்னா இறக்கி விடு.
விட்றா விட்றா. நல்ல காலை, நல்ல வீரர், திறமையா பிடிச்ச அந்த வீரர் இப்ப டாடா சில மாட்ட போறாப்புல. அவுக்காதீங்க அவுக்காதீங்கன்னு
உங்களுக்கு சொன்னா புரியாதா? கொடுங்க கொடுங்க, அருவா கொடுங்க.
செல்லப்பண்ணி அவர்கள் சிறப்பாக வழங்க இருக்கிறார்கள். மாடு அவுக்க போறப்பா. தத்தங்குறிச்சி ரெங்கசாமி மாடு, சமயபுரம் முத்துமாரியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பண்ணி வழங்கும் ரொக்க பரிசு. ஒருத்தர் ஒருத்தர் ஆனா உருகிற கண்ணு விட்டுனா ரெண்டு பேரும் அமுக்கிறீங்க. அதெல்லாம் பரிசு. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவவி மெய்யநாத் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடுப்பா. பெருமை புகழ் தவசியா குடியரசு தான். ஒருத்தர் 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 மட்டும். இந்த பையன் யாருங்க? இந்த பையன் அது புரியும். இவன் யாரு சார்? இந்த காவல்துறை குடிச்சு விடுங்க. இவன் என்ன மாடு பிடிக்க வர்றேன்? சிறப்பு ரொக்க பரிசு. சதுரையர்பட்டி சேது மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் கண்ணு விட்டு விட்டு அது முடிஞ்சா எதாவது கவுண்டிங் பண்ண முடியாது. இதெல்லாம் நீ குடிச்சு கார் வாங்கிட்டு பைக் வாங்கிட்டு போவா. ஆனா முடியா முதல்ல மாண்புமிகு கனிம வளங்கள் விக்டர் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாத் ஒருத்தர் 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 ஏழாம் நம்பர் நீ என்ன பண்ற? மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. பிற்படுத்தப்பட்ட நல மாடு போஸ்ட் மாஸ்டர் ஹரி மாடுப்பான்.
கனிம வளங்கள் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஒருத்தர் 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 மட்டும் சூப்பர் மாடு ஜம்முன்னு போது ரோஜாப்பு கொடுங்க கொடுங்க. மாடு வெற்றி பெற்று ஜெயராமன் மாடுதான். தஞ்சாவூர் வேம்படி KRP Karthi சிறப்பாக திருச்செந்தூர் ஜெயராமன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொண்டு முடிக்காத தம்பி. நல்ல காலை நல்ல வீரர், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி. மாடுபிடி வீரர் வீரர் வா, வீரருக்கு வாழ்த்துக்கள். மாண்புமிகு கனிம வளங்கள் துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு தான். KPM சின்னா கொண்ட மாடு கந்தர்வ கோட்டை தளபதி சேட்டு குரூப்ஸ் விக்கி மாட்டேர் மாடு. அழகு அழகா நல்ல காலை நல்ல வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanar சிறப்பா மற்றும் ஒன்றிய செயலர். ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் பிடிச்சி சும்மா புடு புடு புல்லட்டை பைக்கை ஓட்டி போன ஒருத்தர் ஒருத்தர். ஆனா உரிய இப்பதான் ஒரு ஆள் பிடிச்சி போறேன். உரிய கொஞ்சம் இஷ்டம் போட தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவர் தொட்டுட்டு தான் போனா. ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி இருக்கு, தச்சங்குறிச்சியில் இருக்கிற மாதிரியே இல்லை. எல்லாம் அந்த இறைவனோட செயல். வாடா வாடா கருப்பா வாடா. கருப்பா குசும்புக்காரனா இருப்பவங்களுக்கு தப்பிச்சுட்டானுங்க. மாடு வெற்றி பெற்றது. கனிம வளங்கள் துறை அமைச்சர் ஆனால் துறை அமைச்சர் ரகுபதி பைக்கும் துணை முதலமைச்சர் சார்பாக அவர் பெயரில் கந்தர்வகோட்டை முத்துமாரியம்மன் கோயில் மாடுதான். மாண்புமிகு கனிம வளங்கள் துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஒரே ஒரு ஆள் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் பண்றா மாடு, அப்புறம் கவட்டையில போட்டுரும். ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. தம்பி வாண்டோட மாட்ட போனேன் அள்ளிக்கிட்டு போயிருக்க முடியாது. அரை கிலோ ரத்தம் பிளட்டு கூட கூட. ஆரோக்கியராஜ் மாடு மறை.
மாட்டின் உரிமையாளர் பரிசை வாங்கிக்கவும்.
தச்சங்குறிச்சி விஓ ஆரோக்கியராஜ் மாடு மறை. விழா கொண்டு சிறப்பா வேட்டி துண்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, வந்து வாங்கிட்டு போயிருங்க. லெப்ட் சைடு அண்ணன் உட்கார்ந்து வாங்கடா வாங்கடா கூப்பிடுறாரு, ஒருத்தர் கூட வர மாட்டீங்க. காலமே அதோட பெருக்கி வரலாமா? அருமையான மாடு. விஓ சார் அவுக்குற மாடு யாருமே பிடிக்கலைங்க. நல்ல மாடு. மாட்டை பாராட்டி மாண்பு கனிமவளத்துறை அமைச்சர். ஆனால் வல்ல முத்துகிருஷ்ணன் மாடுதான்.
பரிசா வாங்கிட்டு போங்க.
வல்ல முத்துகிருஷ்ணன் பாராட்டு மாடு அமரன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு மண்ணின் மைந்தர் அண்ணன் ரகுபதி அவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ராணிப்பட்டி தவசி கொடியர சிறப்பு அந்த மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று. என்ன என்ன அதெல்லாம் என்ன அது?
மாடை பிடிக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி நீங்க சொல்லுங்கப்பா. மாடை பிடிக்கணுமா வேண்டாமா?
புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடுப்பா. புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடு. மாடு வெற்றி பெற்று விழா கண்டு சிறப்பா வேஷ்டி துண்டு. தம்பி குத்துமுடாங்க எல்லாத்தையும் மிரட்டுறாப்புல உள்ள வந்து எங்கடா குத்தும்னா ஓடுது, மிரட்டுறாங்க உள்ள வந்து ஒருத்தனுக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இளையராஜாவுக்கு அந்த மாடுப்பா. இளையராஜாவுக்கு அந்த மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலர் திரு பி.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எப்பா சீக்கிரம் சீக்கிரம் அவுத்து விடுங்கப்பா, டிலே பண்ணாதீங்க. மாடு அவுத்துறதுல டிலே பண்ணக்கூடாது.
எல்லா
தச்சங்குறிச்சி நெல்சன் கொண்ட மாடு கீரனூர் பள்ளத்துப்பட்டி ஜிவி வைத்தீஸ்வரன் மாடுப்பா. அருமையான வீரர், நல்லா சிரிச்சுக்கிட்டே ஜம்முன்னு பிடிச்சிட்டே வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து வாங்கிப்பா. தம்பி வெளில வரட்டும். 7ஆம் நம்பர் கவட்டையில குத்தி போடும்டா, கல்யாணம் காட்சி பண்ண முடியாது, பேசாம இருந்தா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா, நான் தான் சொன்னேனே இருறா இருறான்னு. மூஞ்சி நல்லா இருந்தா பொண்ணு தர மாட்டாங்க. என்ன ஆச்சு பாருங்க அந்த பையனுக்கு.
தம்பி என்ன வித்த கட்டிட்டு இருக்கீங்களா?
வாடி வாசல் திறக்காதப்பா.
கோபி பாண்டி நினைவாக அலங்காநல்லூர் சார் காவல்துறை கொஞ்சம் மேலே இறக்கணும் சார்.
பசங்களை வெளில போட்டு. ஏங்க கமிட்டி என்ன பண்றீங்க? எப்பா விழாக்குழு கமிட்டி ஏன் பசங்க நிக்கிறாங்க? பசங்க இருந்தாங்க மாடு ரிட்டர்ன் ஆக வெளில போய் சொல்லு. விழாக்குழு என்ன ஜல்லிக்கட்டு நடத்தணுமா என்ன நினைக்கிறீங்க?
மாடு அவுக்க போறோம்.
மாடு வருது, போலீஸ் வண்டியில ஏறிடுங்க. போலீஸ் வண்டியில ஏறிக்கோங்க.
இளையராஜா கந்த மாடு, இளையராஜா கந்த மாடு தஞ்சாவூர் முன்னையம்பட்டி எம்பி அபூர்வராஜர் மாடு மாணிக்கம்பா. 50,000 ஒரு மாட்டை பொறுத்து 50,000.
எப்பா எல்லாம்
ஒரே ஒரு ஆள் பிடிச்சிட்டு இளையராஜா கந்த மாடு முன்னையம்பட்டி எம்பி அபூர்வராஜ மாடு மாணிக்கம் 50,000 50,000. ஆஹா, தலைமை துறையுடைய மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஓடாண்டு போயிடுச்சு. மாட்டோட ஓனர் வாங்கி 50,000.
மாட்டின் உரிமையாளர் பரிசை வாங்கிட்டு வாப்பா தம்பி.
அப்படியே கேமரா தாண்டிட்டே போ. இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் நீங்க இளையராஜா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டின் உரிமையாளர் பரிசை வாங்கிட்டு, மாட்டின் உரிமையாளர் பரிசை வாங்கிட்டு போப்பா. வாப்பா.
விராலிப்பட்டி தவசிய சேர்ந்த மாடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருண் சரவணன் எஸ் கே சதீஷ் பாய்ஸ் மாடு வீரா பயலுக மாடுப்பா.
இருப்பான்.
எப்பா ஹலோ, அந்த பசங்க எல்லாம் ஏங்க நிக்கிறாங்க? கொஞ்சம் வெளில போய் சொல்லுங்க.
ஒரு சில அவுக்காதீங்க. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத, நல்ல முயற்சி அருமையா பிடிச்சு விட்டால கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடு ஏய் உற்சாகப்படுத்தணும் ஒண்ணு உடப்பிட்டா
எப்பா சின்ன பசங்க நிக்கிறாங்கப்பா.
மாட்டுக்கே கொடுத்துருங்க. வீரர் வெற்றி பெற சொல்றதுக்குள்ள விட்டுட்டாப்புல மாட்டுக்கு தான் பரிசு.
12ஆம் நம்பர் அடிபட்டு தம்பி.
தச்சங்குறிச்சி சம்பத் கிட்ட சிறுபது மாடு. ஆனா மாடு அவுக்காதீங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. இந்த ஒரு மாடு மட்டும் அவுத்துட்டீங்க. வடுகப்பட்டி கோவிந்தராஜ் மாடுப்பா. தம்பி கொஞ்சம் நேரம் வெளில போ தம்பி. எல்லாரும் வெளில போங்க, சொல்லக்கூடாது, வெளில போங்க தம்பி. தம்பி எல்லாரும் வெளில போங்கப்பா.
ஒரு விழா கமிட்டி கொஞ்ச நேரத்துக்கு வெளியில அனுப்புங்க. நாங்க
எப்பா விழா கமிட்டி
நாகநல்லூர் உல்லாச பறவை பிகேபி பிரதர்ஸ் மாடு அழகு இருப்பான்.
அதிகாரி சொல்றதை கேளுங்க. கீழே
மாடு சூப்பர் மாடு வெட்டப்பட்டு விழா கமிட்டி சிறப்பா கிஃப்ட் பெட்டர் பேக் ஒண்ணு கொஞ்சம் விடாதீங்க மேடம்.
ஹலோ
மாடை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. வண்டி எடு, வண்டி எடு.
மாடு வேலுப்பா மாட்டுக்காரு 10,000. அழகு அழகுடா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். செங்கிலி நாடு
அடுத்த மாடு ஓபன் பண்ணுங்க. அடுத்த மாடு ஓபன் பண்ணுங்க.
திமுக தவசி கொடியரசன் சார்பாக சுனாமி ஜல்லிக்கட்டு பெருமை கிடாரி மாடுப்பான்.
எப்பா ஒரு மாட்டுக்கு எத்தனை பேருப்பா போறாங்க?
சுனாமி ஜல்லிக்கட்டு பெருமை கிடாரி மாடுப்பான்.
மாடு கொண்டு வாங்க, தள்ளி போடா.
மாடு வெட்டி பெற்று வீட்டுல இருக்க பவுடர் மஞ்சள் தூள் மிளகாப்பொடி எல்லாம் கொண்டு வாங்க, குழம்பு வச்சு விட்டுலாம். இருக்கிற கூட உலகத்தான் பற்றி சுப்பிரமணி மாடு விழா கமிட்டி சிறப்பா எல்லா மாட்டுக்கும் வேஸ்ட் துண்டுப்பா.
மாடு அருங்கப்பா, மாடு அருங்க, மாடு அருங்கப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு ஓபன் பண்ணுங்க.
விட்றா விட்றா, நல்ல காலை நல்ல வீரர் விட்றா தம்பி, முயற்சிக்கு வாழ்த்துக்கள். விட்டுறாங்க நல்லா பிடிக்கணும். ஒரு பிடி மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான மாடு.
மாடு அருங்க, மாடு அருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எப்ப மாடு அறுக்க தெரியுமா? அறுக்க தெரியாதா?
கயிறு எல்லா கயிறு அவுத்து போய் சபரிமலை முத்து முருகேசன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கிறோம். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு துண்டு கொடுத்து போற வேண்டி
அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு வாங்க. அடுத்த மாடு வாடிவாசல் ஓபன் பண்ணு. மாடு திரும்பது.
ஒருத்தர் மட்டும் மாட்டோட ஓட வெளில போட்டு, மாட்டோட ஓட வெளில போ.
வாடிவாசல் ஓபன் பண்ணு. வாடிவாசல் ஓபன் பண்ணியா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏ மாட்டின் தம்பி, ஏ மாட்டின் வாங்கிட்டு போங்கப்பா.
மேடம் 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 மேடம், புலியூர் இளையராஜா செட்டு மாடுப்பா.
மாட்டின்
புலியூர் இளையராஜா செட்டு மாடு. ஒருத்தர் மட்டும் கயிறோடு நல்லா நோட் பண்ணிருப்பாங்க. என்ன ஒருத்தர் ஒருத்தர் இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
தம்பி இங்க வா, இங்க வா, இங்க வா. மாட்டின் வாங்கிட்டு போங்க.
கயிறோட மாற விடாதீங்க. கயிறு இந்த பேஜ் கடைசி மாடு. அப்படியே நிப்பாட்டு. இதுக்கு அப்புறம் கிளியர் பண்ணுங்க மேடம், கிளியர் பண்ணிக்கலாம். அப்படியே நிப்பாட்டு சொல்லுங்க மேடம். மேல்குடிப்பட்டி ஊராட்சி மன்றத்தில் திமுக.